வணக்கம். முன்னெல்லாம் டிவி நியூஸில் அடிக்கடி ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் கையெழுத்தானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு காட்சியும் இருக்கும். ட்ரெடிஷ்னலாக ஒரே காட்சி, டெம்ப்ளேட்டை திரும்ப திரும்ப போட்ட மாதிரி இருக்கும். ரெண்டு நாடுகளோட முக்கிய அதிகாரிகள் அல்லது தலைவர்கள் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அவங்க முன்னால் ரெண்டு காகிதங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அதில் கையெழுத்து போடுவாங்க. கையெழுத்து போட்டு அந்த ஃபைலை மூடுவாங்க. மூடி இவர் ஃபைலை அவர்கிட்ட கொடுப்பார், அவர் ஃபைலை இவர்கிட்ட கொடுப்பார். கை குலுக்கிப்பாங்க. அப்புறம் எல்லாம் கேமராலாம் ஃப்ளாஷ் அடிக்கும். இந்த காட்சியை திரும்ப திரும்ப பல முறை பார்த்துருப்போம். அந்த ஒப்பந்தம் இது நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தமாக இருக்கலாம், ரெண்டு கம்பெனிகள் சேர்ந்து மேர்ஜ் ஆகும்போது அந்த மெர்ஜர் ஒப்பந்தமாக இருக்கலாம். இந்த மாதிரி பல இடங்களில் ரெண்டு ரெண்டு பார்ட்டிகள் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த ஒப்பந்த காகிதத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. இது வரைக்கும் அதுக்கான சந்தர்ப்பம் வந்ததில்லை எனக்கு. ஒரு ஊகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். அநேகமாக அதில் வந்து என்ன இருக்கும்னா, பார்ட்டி 1 தனியாக இருக்குது, பார்ட்டி 2 தனியாக இருக்குது. இந்த ரெண்டு பார்ட்டிகளும் சேர்ந்து பணியாற்றும் போது அதன் மூலம் பார்ட்டி 1க்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பார்ட்டி 2க்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, ரெண்டு பேருக்கும் பொதுவாக கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிற இந்த தகவல்கள் எல்லாம் அங்கே பட்டியல் போடப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன், என்னோட கெஸ். இந்த ஒப்பந்தத்தை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தமிழ் பாடல்களும் உண்டு. இதில் ரொம்ப பிரபலமான பாட்டு வந்து பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஔவையாரோட பாட்டு. ரொம்ப நாள் முன்னால் ஆனந்தவிகடனில் தமிழ் அண்ணல் இனிக்கும் இலக்கியம் அப்படின்னு ஒரு தொடர் எழுதினார். அந்த தொடரோட முதல் சாப்டர்லேயே அவர் இந்த பாடலை தான் எடுத்திருந்ததா எனக்கு ஞாபகம். அப்போ அவர் என்ன வாதிட்டார்னா, ஔவையார் வந்து ஒரு பிரமாதமான நெகோஷியேட்டர் அப்படி. என்னது, என்ன பண்ணாங்க ஔவையார் அப்படி ஸ்பெஷலாக அப்படின்னு பார்த்தா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் முதல் வரியிலேயே தான் பிள்ளையாருக்கு என்னெல்லாம் தரப்போகிறாங்கங்கிறத சொல்லிட்டாங்க. பால் தரேன், பருப்பு தரேன், பாலும் பால் தெளிதேன் பாகு பருப்பு, இந்த நாலு விஷயமும் நான் உனக்கு தரேன், நாலும் அப்படிங்கிற நம்பரோட சொல்லிட்டாங்க முதல் பகுதியிலேயே.
கடைசி வரியில் அதுக்கப்புறம் எல்லாம் பாராட்டிட்டு, பிள்ளையாரை பாராட்டிட்டு கடைசி வரியில் நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க சட்டுன்னு. அதாவது நான் உனக்கு 4 தரேன், நீ எனக்கு 3 தந்தா போதும், இதன் மூலமாக உனக்கு தான் பெனிஃபிட் ஜாஸ்தி அப்படின்னு பிள்ளையாரை வந்து ஔவையார் கொஞ்சம் பிள்ளையார் இந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி ஔவையார் பாட்டு எழுதியிருக்காருன்னு குறும்பா தமிழண்ணல் சொல்லியிருப்பார். அதாவது நான் உனக்கு 4 பொருள்களை தரேன், பதிலுக்கு நீ எனக்கு 3 பொருளை தந்தா போதும் அப்படின்னு. அதாவது நான் உனக்கு 400 ரூபாய் தரேன், நீ எனக்கு 300 ரூபாய் தந்தா போதும் அப்படின்னா அது ஒரு நல்ல டீல் அப்படின்னு எல்லாரும் நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நான் இந்த 4 பொருள்களையும் உனக்கு தரேன், நீ எனக்கு 3 தந்தா போதும். உண்மையில அந்த 3ஓட குவாலிட்டி சங்கத்தமிழ் 3ம் கிடச்சிருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது வந்து என்ன பால், தேன், பாகு, பருப்பு இது எல்லாம் என்ன மொத்தமாக சேர்ந்தா ஒரு 100 ரூபா விலை இருக்குமா? அதுக்கு அந்த 4 கொடுத்து பதிலுக்கு நம்ம சங்கத்தமிழுங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை பெற்றுக்கிறோம். இதுதான் நெகோசியேஷனோட அடிப்படை விஷயம். குவாலிட்டியை விட குவான்டிட்டி முக்கியம். இது என்ன கொஞ்சம் அபத்தமாக இருக்கே அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். ஆனால் நான் பல பேர்கிட்ட கேட்டிருக்கேன் இந்த விஷயத்தை. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணுன்னா இதுக்கு சம்மந்தப்பட்ட உதாரணம், பத்திரிகையில் சில டைமில் போடுவாங்க, டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு 20 டிப்ஸ், உங்கள் குழந்தையை நல்லவனாக வளர்ப்பதற்கு 15 டிப்ஸ் அப்படின்லாம் போடுவாங்க. அப்படி போடும்போதெல்லாம் ஒரு மாதிரி அபத்தமாக இருக்கும். ஒரே டிப்ஸை பிரித்து பிரித்து எழுதியிருப்பாங்க வெவ்வேறு விதமாக. நான் சொல்லுவேன், ஏங்க இதெல்லாம் கட்டுரையாகவே எழுதியிருக்கலாமே, எதுக்கு 15 டிப்ஸ் 20 டிப்ஸ்ன்னு போடுறீங்க? அதுக்கு வந்து அவங்க பத்திரிகையில் இருக்கிறவங்க, ஆசிரியர், துணை ஆசிரியர் அவங்கெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க என்னென்னா, இல்லை அந்த 15 டிப்ஸ், 10 டிப்ஸ், 3 டிப்ஸ், 5 டிப்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டால் அதுக்கு மவுசே தனியாக. மக்கள் வந்து நிறைய படிக்கிறோம் அப்படின்னு நினச்சிப்பாங்களாம். அதே 15 டிப்ஸை நீங்கள் ஒரு கட்டுரையாக எழுதி டைம் மேனேஜ்மெண்ட் நுட்பங்கள் அப்படின்னு தலைப்பு வச்சா யாரும் படிக்க மாட்டாங்களாம். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு 15 வழிகள் அப்படின்னு தலைப்பு வச்சா கபால்னு போய் படிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். போதாக்குறைக்கு இதை விட காமெடியான ஒரு விஷயமும் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், சில பேர் புத்தகத்தை வாங்கணும்னு 15 டிப்ஸ் அப்படின்னு உடனே 1 2 3 4 5 6 7 8 14 15 நம்பர் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்ப்பாங்களாம். ஏதோ ஒரு டிப்ஸ் மிச்சமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது ஒரு இழப்பு இல்லையா? அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் மேலே நமக்கு அப்படி ஒரு பற்றுதல் இருக்குது. நான் உனக்கு 4 தரேன், நீ எனக்கு 3 தந்தால் போதும் அப்படின்னா அந்த குவாலிட்டியை பற்றி கவலைப்படாமல் குவான்டிட்டியை வச்சு அந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்குவோம். அநேகமாக இந்த தலைவர்களுக்கு இடையில், நிறுவனங்களுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள்லையும் இந்த குவான்டிட்டி கேம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, என்ன இது கம்பன் பாட்காஸ்ட்டில் சம்மந்தமே இல்லாமல் ஔவையாரையும் மெர்ஜரையும் பற்றி பேசிகிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? காரணமாக தான் இந்த பீடிகை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பன் பாட்டு ஒரு பர்ஃபெக்டான Negotiation லெசன். இதை நமக்கு கொடுக்கறது சூர்பனகை. சொல்லப்போனால் இந்த பாட்டில் கம்பரோட கவிக்கூற்றுன்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. மொத்த பாட்டும் 4 வரியும் சூர்பனகையோட கூற்று தான்.
எந்த இடத்துல வருதுன்னா, ராமன் இலக்குவன் கிட்ட அவமானப்பட்டு சூர்பனகை இலங்கைக்கு போய் தன்னோட அண்ணன் கிட்ட பேசுகிற காட்சி. அங்கே வர்ற ஒரு பாட்டு. மீன் கொண்டு ஊடாடும் வேலை மேகலை உலகம் ஏத்த, தேன் கொண்டு ஊடாடும் கூந்தல் சிற்றிடை சீதை என்னும் மான் கொண்டு ஊடாடு நீ, உன் வாழ்வலி உலகம் காண, யான் கொண்டு ஊடாடும் வண்ணம் ராமனை தருதி என்பால். இதுதான் பாட்டு. இதில் ரொம்ப அழகாக இந்த ஊடாடுங்கிற வார்த்தை 4 தடவை வரும். மீன் கொண்டு ஊடாடும், தேன் கொண்டு ஊடாடும், மான் கொண்டு ஊடாடு, யான் கொண்டு ஊடாடும்னு ரொம்ப அற்புதமாக எதுகையும் இயைபும் பொருந்தி வந்திருக்கும். இப்போ பாட்டோட அர்த்தத்தை பார்ப்போம். முதல் வரி, மீன் கொண்டு ஊடாடும் வேலை மேகலை உலகம் ஏத்த. மீன் கொண்டு ஊடாடும் அப்படின்னா மீன்களை தன்னிடத்தில் வைத்திருக்கிற வேலை. வேலைனா கடல். ஏற்கனவே ஒரு பாட்காஸ்டில் பார்த்தோம். வேலைனா கடல்னு அர்த்தம். மீன்களை நிறைய வச்சிருக்கிற அசைந்து ஆடுகிற கடலை மேகலை உலகம், மேகலையாக பெற்றிருக்கும் உலகம். மேகலைங்கிறது ஒரு நகை, பெண்கள் அணியக்கூடிய ஒரு நகை. உலகத்தை பெண்ணாக வர்ணிக்கிறதுனால அந்த உலகம்ங்கிற பெண் அணிஞ்சிருக்கிற ஒரு மேகலையா நகையா கடலை வர்ணிக்கிறான் சூர்பனகை. அந்த உலகம் ஏத்த, ஏத்தனா புகழ்தல், ஏற்றி விடுறதுன்னு நம்ம சொல்கிறோமே, அதுக்கு மூலம் வந்து இதுதானா என்னன்னு தெரியல. ஏத்தனா புகழ. மீன் கொண்டு ஊடாடும் வேலை மேகலை உலகம் ஏத்த, உலகம் யாரை புகழுது அப்படி? தேன் கொண்டு ஊடாடும் கூந்தல். சீதையோட கூந்தல்ல தேன் அங்கங்க இருக்காம். அது எப்படி கூந்தல்ல தேன் இருக்கும் அப்படின்னா, தலையில் பூ வச்சிட்ருக்காங்க இல்லையா, அதுலேருந்து வர்ற அந்த ரசம், அதுதான் தேன்னு சொல்கிறான். தேன் கொண்டு ஊடாடும் கூந்தல் கமா சிற்றிடை சீதை என்னும் மான். அந்த உலகமே மேகலை, கடலை மேகலையாக அணிந்திருக்கிற உலகம் முழுக்க பாராட்டக்கூடிய சீதை, அவளோட தேன் கலந்த தேன் ஊடாடுகிற கூந்தல், சின்ன இடை, இதெல்லாம் கொண்ட மான் அவள், அவளை கொண்டு ஊடாடு நீ. நான் சொல்றபடி கேட்டால் உனக்கு சீதை கிடைச்சிடுவான். அது மட்டும் இல்லை, அந்த சீதையை பிடிக்கிறதுக்காக நீ போய் ஒரு போர் செஞ்சு அவளை பிடிச்சிட்டு வருவே இல்லையா, அது மூலமாக உன்னோட வாழ்வலி உலகம் காண. இந்த இடத்துல வலிங்கிறது வந்து நம்ம பெயின் இல்லை, வலிமை. உன்னுடைய வாழ்வலியை உலகம் காணும். நீ சீதையை போய் பிடிச்சிட்டு வர்றதுனால உன்னோட திறமையை உலகம் புரிஞ்சுக்கும்.
அதுக்கப்புறம் யான் கொண்டு ஊடாடும் வண்ணம் ராமனை தருதி என்பான். சும்மா அப்படி போகிற போக்கில் நீ சீதையை பிடிச்சிக்கோ, அதன் மூலமாக உன்னோட வாழ் வலிமையும் உலகத்துக்கு காட்டிடு. அதுக்கப்புறம் போனால் போகுதுன்னு அந்த ராமன் இருப்பான் இந்த சீதை பக்கத்தில். சீதை நீ பிடிச்சப்புறம் ராமன் தனியாக தானே இருப்பான், அந்த சீதையை என் பக்கம் தள்ளி விட்டுரு அப்படிங்கிற, சாரி அந்த ராமனை என் பக்கம் தள்ளி விட்டுருங்கிறா சூர்பனகை. அதாவது உனக்கு சீதை, எனக்கு ராமன், அதுதான் ஒப்பந்தம். சூர்பனகை சொந்த அண்ணன் கிட்ட செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தம் அதுதான். நீ போய் சீதையை பிடிச்சிக்கோ, ராமனை எனக்கு கொடுத்துரு, இதுதான் அவ செய்ய வந்த ஒப்பந்தம். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை அப்படியே போட்டால் நம்பர்ஸ் மேட்ச் ஆகாதே. இவளுக்கும் ஒரு பலன், அவனுக்கும் ஒரு பலன், 1:1 ஆகிடும் இல்லையா? ராவணன் எதுக்காக இதில் இறங்கணும்? அவனுக்கு ஒன்றும் இதில் பெரிய பெனிஃபிட் இல்லையே. நம்பர் கேம் ஆடுறா சூர்பனகை. அதுக்காக இந்த மான் கொண்டு ஊடாடு நீக்கும் யான் கொண்டு ஊடாடும் வண்ணம் ராமனை தருதிக்கும் நடுவில் உன் வாழ்வழி உலகம் காணன்னு ஒரு எக்ஸ்ட்ரா கண்டிஷனை போடுறான். ஆக நான் சொல்கிறபடி கேட்டால் ராவணா உனக்கு நம்பர் 1 சீதை கிடச்சிடுவா, நம்பர் 2 உன்னோட வலிமையை உலகுக்கெல்லாம் காட்டிடலாம். ஆக உனக்கு இதில் 2 பலன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு பலன் தான். அந்த ராமன் உங்ககிட்ட தோற்று போனப்புறம் அவன் சும்மா தானே இருப்பான், அவனை பிடிச்சி ஏன் ஜெயிலில் போடுற, உங்ககிட்ட கைதியாக இருக்கிறதை விட அவனை என் பக்கம் தள்ளி விட்டுரு. யான் கொண்டு ஊடாடும் வண்ணம் ராமனை தருதி என்பால். அந்த 2:1 ரேஷியோவை கொண்டு வந்து பக்காவாக நெகோஷியேட் பண்ணுறா சூர்பனகை. ராவணனும் அதில் விழுந்துடுறான், கிளம்பி சீத்தையை தேடி போயிடுறான். அதுக்கப்புறம் நடந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். பாட்டை இன்னொரு தடவை பார்த்துருவோம். மீன் கொண்டு ஊடாடும் வேலை மேகலை உலகம் ஏத்த, தேன் கொண்டு ஊடாடும் கூந்தல் சிற்றிடை சீதை என்னும் மான் கொண்டு ஊடாடு நீ உன் வாழ்வழி உலகம் காண, யான் கொண்டு ஊடாடும் வண்ணம் ராமனை தருதி என்பான். அடுத்த தடவை ஏதாவது மார்க்கெட்டிங் வாசகங்கள், விளம்பரங்கள் இதெல்லாம் படிச்சிங்கன்னா இந்த மாதிரி 2:1, Auvaiyaar பண்ண மாதிரி 4:3 இந்த மாதிரி ரேஷியோக்கள், குவான்டிட்டி ரேஷியோக்களை வச்சு நம்மளை யாராவது ஏமாத்துறாங்களா அப்படின்னு கொஞ்சம் பார்த்துட்டு கவனமாக முடிவெடுங்க. நன்றி.